அனைவருக்கும் வணக்கம். Learn English through Tamil என்கிற எங்களுடைய சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். போன காணொலியில் வேர்ப்னா என்ன, அதோட வகைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போவது அதுவும் மிக முக்கியமானது மட்டும் இல்லை, அது ரொம்ப சுவாரஸ்யமானதும் கூட, அட்ஜெக்டிவ். இப்போ இன்றைக்கி நம்ம அட்ஜெக்டிவ்னா என்ன, அதோட வகைகள் என்ன அப்படிங்கிறத உதாரணங்களோட பார்ப்போம். அதே மாதிரி காணொலியோட முடிவில் உங்களுக்கு ஒரு குவிஸும் இருக்குது. அதுக்கான பதிலை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. இப்போது நம்ம அட்ஜெக்டிவ் பற்றி பார்ப்போம்.
அட்ஜெக்டிவ்னா என்ன? அட்ஜெக்டிவ் அப்படிங்கிறத ஒரு வாக்கியத்தில் இருக்கக்கூடிய நவுன், அந்த பெயர் சொல், அந்த பெயர் சொல்லை பற்றி விவரிப்பது. அதை அந்த பெயர் சொல் எப்படிப்பட்டது, எத்தனை, எது, யாருடையது, அந்த மாதிரி அந்த பெயர் சொல்லை பற்றிய கூடுதல் விவரத்தை அல்லது அதை பற்றி ஒரு வர்ணனையை கூறுவது தான் அட்ஜெக்டிவ். உதாரணத்துக்கு பார்த்தோன்னா, ஒரு அழகான பூ. பூங்கிறது நமக்கே தெரியும், இந்த இதில் நவுன். இந்த பூ வந்து எப்படி இருக்குது, அழகாக இருக்குன்னா அந்த பூவை விவரிக்குது. அப்போது அழகான, பியூட்டிஃபுல், அதுதான் அட்ஜெக்டிவ். அடுத்ததாக ஒரு பழைய புத்தகம். இப்போ புத்தகம் தான் நவுன். அந்த புத்தகம் எப்படிப்பட்டது, அது பழசு. அப்போ அந்த பழைய ஓல்ட் புக், அந்த ஓல்டுங்கிறது தான் அட்ஜெக்டிவ். த்ரீ ஆப்பிள்ஸ். இப்போ ஆப்பிள்ஸ் தான் நவுன். எவ்வளோ ஆப்பிள்ஸ் இருக்குது? மூன்று. இப்போ அந்த த்ரீங்கிறது தான் அட்ஜெக்டிவ். அப்போது நம்ம அட்ஜெக்டிவ்னு சொல்லும்போது அது பெயர் சொல்லை பற்றி சொல்லுகிற வார்த்தை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக டைப்ஸ் ஆஃப் adjectives. அட்ஜெக்டிவ்ஸோட வகைகள் என்னன்னு பார்ப்போம். ஒவ்வொன்றத்தையும் நம்ம உதாரணத்தோட விளக்கத்தோட பார்க்கலாம். முதல் வகை டிஸ்கிரிப்டிவ் adjectives. இந்த adjectives வந்து ஒரு நவுனோட தன்மை அல்லது அது எப்படிப்பட்டது அப்படின்னு கூறுவது, அதுதான் டிஸ்கிரிப்டிவ் அட்ஜெக்டிவ். இப்போ உதாரணத்தை பார்த்தோன்னா, இப்போ she is a kind girl. அப்போது அந்த பெண்ணை பற்றி நம்ம சொல்கிறோம், ரொம்ப கைண்டாக இருப்பாங்க, ரொம்ப கருணையோடு இருக்கிறவங்க. அப்போது அந்த பெண்ணை பற்றி விவரிப்பது அந்த கைண்டுங்கிற வார்த்தை. ஸோ விவரிப்பது அதுதான் டிஸ்கிரிப்டிவ் அட்ஜெக்டிவ் கைண்ட். அடுத்ததாக this is a sweet mango. இந்த மேங்கோ வந்து இனிப்பாக இருக்குது. இதுவும் வந்து அந்த மேங்கோவோட தன்மையை, எப்படி கேர்ளோட தன்மை, அவள் எப்படிப்பட்டவள்னு சொல்லிச்சோ அதே மாதிரி இந்த வாக்கியம் இந்த மேங்கோ எப்படிப்பட்டது, இது இனிமையாக சுவையாக இருக்குன்னு சொல்கிறோம். அப்போ அந்த சுவை ஸ்வீட் தான் டிஸ்கிரிப்டிவ் அட்ஜெக்டிவ். அடுத்ததாக they live in a big house. அவங்க ஒரு பெரிய வீட்டில் வாழுறாங்க. இப்போ வீடு வந்து பெருசாக இருக்குது அப்படின்னு அந்த வீட்டை பற்றி, வீடோட தன்மை அது எப்படிப்பட்டதுன்னு கூறுவதனால அந்த பிக்குங்கிறது descriptive adjective.
He has a strong voice. அவனுடைய குரல் பலமானது, அவனுக்கு பலமான குரல். அப்போ அந்த குரலை விவரிக்கக்கூடியது ஸ்ட்ராங் அப்படின்னு, அது எப்படிப்பட்டதுன்னு, அதனால் அது descriptive adjective.
The movie was interesting. இந்த படம் சுவாரஸ்யமாக இருந்தது. படம் எப்படிப்பட்டதாக இருந்ததுன்னா சுவாரஸ்யமாக இருந்தது. இப்போ படத்தின் தன்மை என்ன, எப்படிப்பட்ட படம் அப்படின்னு கூறுவது இன்ட்ரெஸ்டிங்கிற வார்த்தை. அது டிஸ்கிரிப்டிவ் அட்ஜெக்டிவ். அப்போது இதுலேருந்து நம்ம ஒரு வார்த்தை, ஒரு நவுனை அது எப்படிப்பட்டது, அதன் தன்மை என்ன அப்படின்னு கூறக்கூடியது டிஸ்கிரிப்டிவ் அட்ஜெக்டிவ். அடுத்த டைப் வந்து குவான்டிடேட்டிவ் adjectives. குவான்டிடேட்டிவ் அப்படின்றத எத்தனை, எவ்வளோ அப்படின்னு நமக்கு சொல்லக்கூடியது. ஒரு நவுன் எத்தனை இருக்குது, எவ்வளோ இருக்குன்னு சொல்லக்கூடியது தான் குவான்டிடேட்டிவ் adjectives. இப்போ உதாரணமாக she has some money, அவகிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது. அந்த கொஞ்சம் எவ்வளோங்கிறது இல்லை, how much, நிறையவா கம்மியா அப்படின்னு நம்மளுக்கு சொல்ல சொல்லுது. அப்போது அந்த சம்முங்கிறது quantitative adjective. I ate three dosas. நான் மூணு தோசை சாப்பிட்டேன். மூன்று தோசைகள் சாப்பிட்டேன்னா நம்ம சாப்பிட்ட தோசை எவ்வளோ? மூணு. ஸோ நம்பரோடு சொல்கிறோம். அப்போ இது வந்து how many அப்படின்றதுக்கு பொருத்தமானது. ஸோ த்ரீ, இது quantitative adjective. He drank little water. அவன் கொஞ்சமாக தண்ணி குடித்தான், கொஞ்சம், அதுதான் quantitative adjective. They need more time. அவங்களுக்கு இன்னும் அதிகமான அவகாசம், கால அவகாசம் தேவையாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் எனக்கு இப்போ முடிக்க முடியாதுப்பா, எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் வேணும், இன்னும் கொஞ்சம் யோசிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா, இன்னும் எனக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் வேணும், so I need more time சொல்லுவோம். அந்த மோருங்கிறது quantitative adjective. There are many books. இங்கே நிறைய புத்தகங்கள் இருக்குது. நிறைய, அது எவ்வளோன்னு தெரியாது, ஆனால் நிறைய அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த மெனிங்கிறதும் குவான்டிடேட்டிவ் அட்ஜெக்டிவ். அடுத்ததாக டெமான்ஸ்ட்ரேட்டிவ் adjectives. இந்த டெமான்ஸ்ட்ரேட்டிவ் adjectives என்ன? Which one, எது அப்படின்னு ஒன்றை குறிப்பது தான் டெமான்ஸ்ட்ரேட்டிவ் அட்ஜெக்டிவ். இந்த நாய் நல்ல ஃப்ரெண்ட்லியாக பழகும் அப்படின்னா this dog is friendly. அப்போ இந்த நாய் வந்து ஃப்ரெண்ட்லியாக பழகும். இந்த திஸ்ஸுங்கிறது இந்த நாயை குறிப்பது. அப்போ திஸ்ஸுங்கிறது demonstrative adjective. That book is mine. அந்த புத்தகம் என்னுடையது. அப்போ இது பாயிண்ட் அவுட் பண்ணுது எது அப்படிங்கிறது, அந்த புத்தகம். ஸோ அந்த தட், அது டெமான்ஸ்ட்ரேட்டிவ் அட்ஜெக்டிவ். அடுத்ததா these bananas are ripe. இந்த பழங்கள், இந்த வாழைப்பழங்கள் பழுத்திருக்கு. இப்போ எந்த வாழைப்பழம்? இந்த வாழைப்பழங்கள் இங்கே இருக்கக்கூடியது பாயிண்ட் அவுட் பண்ணுறோம். ஸோ இது demonstrative adjective. Those children are playing. அந்த குழந்தைகள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இப்போது பாயிண்ட் அவுட் பண்ணுறது யார்? அங்கே இருக்கிற குழந்தைகளை, அந்த குழந்தைகள். அப்போது அந்த தோஸுங்கிறது தான் demonstrative adjective.
அடுத்தது I like that song, எனக்கு அந்த பாட்டு பிடிக்கும். இப்போ அந்த பாட்டு அது எது அப்படின்னு குறிக்கக்கூடியது அந்த, அதுதான் டெமான்ஸ்ட்ரேட்டிவ் adjective. அடுத்த வகை பொசசிவ் adjectives. இது யாருடையது அப்படின்றத ஒருத்தருடைய சொந்தம், ஒருத்தருடைய உரிமைக்கு இருக்குல்ல, இது என்னோடது அப்படி சொல்கிறோம். அந்த மாதிரி சொல்லக்கூடியதே உணர்த்தும் வார்த்தைகள் தான் பொசசிவ் adjectives. இப்போ வந்து நம்ம உதாரணம் பார்ப்போம். My house is near the station. என்னுடைய வீடு ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அப்போது இந்த என்னுடைய மை அப்படின்னு சொல்கிறது தான் பொசசிவ் adjective. ஏன்னா ஹவுஸுங்கிறது நவுன், அது என்னுடையது அப்படின்னு அது அந்த ஓனர்ஷிப்பை சொல்கிறோம். அப்போ என்னுடைய வீடு அப்படின்னு சொல்லும்பொழுது அது என்னுடையங்கிறது possessive adjective. Her dress is pretty. அவளுடைய உடை அழகாக இருக்கிறது. அப்போ உடைங்கிறது நவுன், அது யாருடையது? அவளுடையது, ஹர், ஹர் ட்ரெஸ். அப்போ அது possessive adjective. Their dog is cute. அவங்களுடைய நாய் ரொம்ப அழகாக இருக்குது. அப்போ டாக் வந்து நவுன், அது யாருடையது? அந்த ஓனர்ஷிப் வந்து தேர், அவங்களுடையது அப்படின்னு சொல்கிறோம். அப்போது அந்த தேர் தான் possessive adjective. Our team won. எங்களுடைய டீம் ஜெயிச்சது. உங்களுக்கே தெரியும் இப்போ இது அவர் டீம், அப்போது அதுதான் அவர் தான் possessive adjective. His bike is new. அவனுடைய பைக் புதுசு. அப்போது அவனுடைய, அதுதான் பொசசிவ் adjective. அடுத்ததை நம்ம பார்க்க போவது இன்டராகேட்டிவ் adjective. இது கேள்வியை கேட்க பயன்படுத்தும் பயன்படுத்த பயன்படுத்தப்படும் வார்த்தை. கேள்வியை கேட்க நம்ம பயன்படுத்தக்கூடிய வார்த்தை தான் இன்டராகேட்டிவ் adjective. உதாரணமாக, which dress do you like? உனக்கு எந்த உடை பிடிக்கும்? அப்போது உடைங்கிறது நவுன்னு தெரியும். இந்த நவுனை விவரிக்கக்கூடியது விச் அப்படின்னு கேட்குறோம். இந்த கேள்வி நம்ம வந்து ஏற்கனவே நம்ம பார்த்தோம். adjectives அப்படிங்கிறது how much, how many அப்படிங்கிறது சொல்லக்கூடியது, ஒரு பண்பை விவரிக்கக்கூடியதுன்னு. இப்போது இது இன்ட்ராகேட்டிவ் அட்ஜெக்டிவ்னும் போது இது கேள்வியாக வரும். இந்த ட்ரெஸ்ஸில் எந்த ட்ரெஸ் உனக்கு பிடிச்சிருக்குன்னு கேட்குறோம். அப்போ which dress, எந்த, அதுதான் interrogative adjective. What colour is your bag? உன் பை என்ன கலரில் இருக்குது? ஸோ இந்த வாட்டுங்கிறது தான் இங்கே interrogative adjective. Whose pen is this? இது யாருடைய பேனா? இதுவும் கேள்வி. இது ஹூஸ் யாருடையது அப்படின்னு வரும்போது interrogative adjective. Which route is faster? எந்த பாதை சீக்கிரமாக நம்மளை கொண்டு போய் நம்ம இலக்கு சேர்க்கும்? Which route is faster? இந்த விச்ங்கிறது தான் இன்ட்ராகேட்டிவ் adjective. கேள்வி கேட்குறது தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். கேள்வியை கேட்கக்கூடியது தான். ஒரு நவுனை ஒட்டி நவுனை விவரித்து கேள்வி வரக்கூடியது இருக்குது பார்த்தீங்களா? அந்த கேள்வியை கேட்கக்கூடியது தான் இன்டராகேட்டிவ் adjective.
நம்ம இதில் ரொம்ப தெளிவாக இருக்கணும். அட்ஜெக்டிவ்ங்கிறது நவுனை விவரிக்கக்கூடியது. அது எப்படிப்பட்டது, எத்தகைய தன்மை கொண்டது, எவ்வளோ, எத்தனை அப்படின்னு சொல்லக்கூடியது அட்ஜெக்டிவ். அப்போ அந்த நவுனை விவரிக்கக்கூடியதாக அது கேள்வி கேட்கும்போது which dress, what colour, whose pen, which road, அப்போ இதெல்லாம் கேள்வி. அப்போ இந்த which, what, whose இதெல்லாமே வந்து இன்டரோகேட்டிவ் அட்ஜெக்டிவ். இப்போது நம்ம குவிஸ் டைம்க்கு வருவோம், சரிங்களா? இதில் அட்ஜெக்டிவ் எது, அது எந்த மாதிரியான அட்ஜெக்டிவ் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சி கமெண்ட்டில் பதில் சொல்லணும். I saw a tall building. நான் ஒரு உயரமான கட்டடத்தை பார்த்தேன். This pizza is tasty. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும், அதாவது பீட்சா விரும்புகிறவங்களுக்குலாம் தெரியும். She has five cats. What time is it? His phone is missing. இப்போது இது அஞ்சுத்துக்குமான விடையை கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக போடுங்க.
இப்போ adjective பற்றி நம்ம விரிவாக பார்த்துருக்கோம். இது எல்லாமே வந்து தெளிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்ததை நம்ம பார்க்க போவதும் adjective தான், பார்ட் டூ. அதாவது அது டிகிரிஸ் ஆஃப் கம்பேரிசன் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம அதை பற்றி விரைவிலேயே ஒரு காணொளி போடுவோம். கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எங்கள் காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நம்பினீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் காணொளிகளை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
அழகு தமிழில் ஆங்கிலம் பயில எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.